இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் பிஜேபிக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஐயாவுடைய ஜாதகத்தில் விபத்து கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த காலகட்டம், நடக்குமா நடக்காதா, எதை வச்சு இந்த விபத்து கண்டத்தை சொல்கிறாங்கங்கிற விஷயத்த இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு ஜோதிட ரீதியான பதிவு மட்டுமே. நீங்கள் அரசியல் விருப்பம் இருக்குது, அரசியல் ஆர்வலராக இருக்கிறீங்க, அரசியல் விமர்சகராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான பதிவு இது அல்ல. கடந்த பதிவு வேணால் உங்களுக்கான பதிவு. அவர் பிரதமராக முடியுமா, எந்த காலகட்டத்தில் பிரதமர் ஆவாருங்கிற விஷயத்த கணிதம் பண்ணி ஆய்வு செய்து பதிவிட்டிருக்கிறோம். அது நடக்கிறதும் நடக்காததும் மேலான விருப்பத்தோட செயல். ஜோதிடம் என்பது கணிதம். எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குதோ அந்த விஷயத்தை ஒளிவு மறைவில்லாமல் பதிவிட்டிருக்கிறோம். ஜோதிட ஆராய்ச்சிக்காக மட்டும்தான் ராகுல் காந்தி ஐயாவோட ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பதிவிட்டிருக்குமே ஒழிய எங்களுக்கு அரசியல் ஈடுபாடு கிடையாது. பிஜேபியிலையும் இருக்கக்கூடிய சில நண்பர்கள், சில தலைவர்கள் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள், சில தெரிஞ்சவங்க தலைவர்கள் ஜாதகம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இது பொதுவான ஜோதிடம் சார்ந்த பதிவு தான். கடந்த பதிவும் சரி, இந்த பதிவும் சரி. இது அரசியல் சார்ந்த பதிவு அல்ல, ஜோதிட ஆராய்ச்சிக்கான பதிவு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் இருக்கவங்க மட்டும் இந்த பதிவை பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ராகுல் காந்தியுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து ஆய்வு ஜாதகமாக பிரதமராக முடியுமா முடியாதா, எந்த காலகட்டத்தில் ஆவார்னு சொல்லிட்டு போன பதிவில் பதிவிட்டிருந்தோம். அதில் ஒரு நபர் மட்டும் அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வி இல்லாமல் ஜோதிட ரீதியாக கேள்வி கேட்டிருந்தார். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறார். ராகு திசையில் புதன் புத்தி நடக்க போது. எட்டாம் இடங்கிறது விபத்து, கண்டம், விபரீத மரணத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல புதன் இருக்கிறனால அவருக்கு விபத்து ஏற்படுமான்னு கேட்டிருந்தார். அப்போ ராகுல் காந்தி ஐயாவுடைய ஜாதகத்தில் ராகு திசையில் புதன் புத்தி எப்போ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை சொன்னாதான் சில பேர் போட்டு பார்க்குற சௌகரியமாக இருக்கும். பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மதியம் இரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் டெல்லியில் பிறந்திருக்கிறார். அவர் பிறக்கும் பொழுது கேது மகாதசை ஐந்து வருடம் ஒன்பது மாதங்கள் பதினேழு தினங்கள் இருப்பு. அவருடைய ஜாதகத்தில் தற்சமயம் ராகு தசை ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆறு நாலு ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு வரைக்கும் ராகு தசை நடந்துட்டுருக்குது. அதில் தற்போதைய புத்தி சனி புத்தி நடக்குது. பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி புத்தி நடந்துட்டுருக்குது.
புதன் புத்தி வரும்போது தான் விபத்து நடக்குமான்னு கேட்டிருந்தாரு. அந்த புதன் புத்தியை பொறுத்த வரைக்கும் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு தான் வருது. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் நடக்க போகுது. எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள், கண்டம், விபரீத மரணம், விபத்து, எல்லாத்துக்கும் மேலே அசிங்கம், கேவலம், வீண்பழி, தண்டனை, இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாவகம். அந்த இடத்துல புதன் இருந்தால் ஒரு மனிதனுக்கு அந்த இடத்தோட பலனை தருமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த புதனை பொறுத்த வரைக்கும் அந்த லக்னத்திற்கு சுபரா பாவரா, அந்த புதனை பொறுத்த வரைக்கும் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திர ஆதிபதி என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறார், எல்லாத்துக்கும் மேலே புதனோட வீடுகள் இரண்டு வீடுகள், அதாவது மிதுனம் கன்னி. இந்த மிதுனம் கன்னியை சுபகிரகங்கள் பார்க்குதா பாவகிரகங்கள் பார்க்குதா, அந்த மிதுனம் கன்னியில் பாவகிரகங்கள் உட்காந்துருக்குதா சுபகிரகங்கள் உட்காந்துருக்குதா, இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்து அவர் என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கிறார், என்ன அவஸ்தையில் இருக்கிறார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பலன்கள் எடுக்க முடியும். ஏன்னா அவர் எங்கேயோ பார்த்துருக்கிறாரு, நாங்கள் அப்படி எந்த ஒரு காணொலியும் பார்க்கல. அவருக்கு விபத்து ஏற்படும், கண்டம் ஏற்படும், விபரீதமான முறையில் சில சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இது சாத்தியமா அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. ராகுல் காந்தி ஐயாவோட ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் பிறந்திருக்கிறது மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்கிறார். துலா லக்னத்தில் பிறந்திருக்கிறார். எப்பயுமே ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் விபத்து, கண்டம், விபரீத மரணம், கெடுபலன்லாம் நடக்கணும் அப்படின்னா ஒரு தனி மனித ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அது அரசியல்வாதியாக இருக்கலாம், பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், அந்த ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி பலகீனமாக இருந்தால் மட்டுமே கெடுபலன் ஜாஸ்தியாக நடக்கும். லக்னம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது, லக்னாதிபதி வலுவாக இருக்குது, லக்னத்திற்கு இயற்கை சுபர்கள் தொடர்பு இருக்குன்னா அவங்களுக்கு பெரும்பாலும் கெடுபலன் நடக்காது. இவரை பொறுத்த வரைக்கும் லக்கணத்திலே குரு திக்பலமாக இருக்கிறார். லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் பூர்ண வளர்பறை சந்திரனோட வீட்டில் கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் நிஸ்பலத்தில் இருந்தாலும் கூட கேந்திரத்தில் முழு வளர்பறை சந்திரனோட வீட்டில் இருக்கிற சிறப்பு. சந்திர அதியோகத்தில் பிறந்த அவருடைய ஜாதகத்தில் சந்திர அதியோகத்தில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்கன்னா அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பூர்ண வளர்பறை சந்திரனாக இருக்கிறதுனால தன்னோட ஒளிக்கற்றைகள் மூலயமா ஆறு ஏழு எட்டாம் இடத்திற்கு தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒளிக்கற்றைகளை அந்த சந்திரன் சிதறவிடுவார். அப்போ பார்த்துட்டிங்கன்னா சந்திரனோட ஆறு ஏழு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற ஒரு காரணத்தினால, சுக்கிரனுக்கு எந்த பாவகிரகத்தோட தொடர்பும் இல்லாத ஒரு காரணத்தினால நிச்சயமாக எந்த பாதிப்பையும் அவருக்கு தராது. ராகுல் காந்தி ஐயாவோட ஜாதகத்தில் துலா லக்னத்தில் அவர் பிறந்திருக்கிறார். துலா லக்னத்திற்கு புதன் யார்? ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய நபர் அவர் தான், விரயத்தை கொடுக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒன்பதாம் இடம் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் புதன் தான். பன்னெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய நபரும் அதே புதன் தான். அந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாவ கர்த்தாரி யோகத்தில் இருந்ததுனாலையும் ஒன்பதாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல மறைந்து இரண்டு கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட தொடர்புல இருந்த ஒரு காரணத்தினாலையும் அவயோக தசை நடந்த ஒரு காரணத்தினால சுக்கிர தசை சனி புத்தியில தகப்பனாருக்கு மாரகத்தை கொடுத்தது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, புதனை மட்டும் பார்க்கக்கூடாது, புதன் யாரோட நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்க்கணும். அப்போ புதனை பொறுத்த வரைக்கும் தகப்பனாருக்கு மாரகத்தை கொடுக்கக்கூடிய தகப்பன் ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது சந்திரனோட வீடு. அப்போ புதனை பொறுத்த வரைக்கும் மாரகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் பூரண வளர்பிறை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்த ஒரு காரணத்தினாலையும் அந்த ஒன்பதாம் பாவகத்திற்கு பாவத் பாவ விதிப்படி பன்னெண்டு மறைந்து இரண்டு கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய்க்கு மத்தியில பாவ கர்த்தாரி யோகத்தில் இருந்து அந்த தகப்பன் ஸ்தானத்திலேயே செவ்வாய் அமர்ந்து சூரியனோட சேர்ந்திருந்து சனியும் பார்த்ததுனால ஆதிபத்தியம் காரகம் இரண்டுமே கெட்டு போனதுனால தகப்பனை பாதிச்சது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அந்த சந்திரன் பத்தாம் இடத்தின் அதிபதி. அப்போ ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பத்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய சாரம் வாங்கியிருக்கும் பொழுது, அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கும் பொழுது ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ, ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதியோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலோ, பத்தாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி நட்சத்திரம் அமர்ந்திருந்தாலோ தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படும். அப்போ பார்த்துட்டீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்குடைய புதனை பொறுத்த வரைக்கும் தகப்பனுக்கு இரண்டாம் இடத்து மாரகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தனால தகப்பனாருக்கு சுக்கிர தசை இவருக்கு நடக்கும் பொழுது சனி புத்தியில சனி நீச்சமா இருந்தனால தகப்பனுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடிய நபராக இருந்து நீச்சமாக இருந்தனால தகப்பன் வந்து மாரகத்தை அனுபவித்தார். ஆனால் இவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடங்கிறது தர்மஸ்தானம். அப்போ ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய பூர்ண வளர்பறை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது மிகவும் சிறப்பான ராஜயோகத்தை கொடுப்பார். அந்த சந்திரனும் காலபுருஷ ராசிக்கு ஒன்பதாம் இடமா இருக்கக்கூடிய தர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் முழு வளர்பறை சந்திரனா. அது குருவோட வீடு. ஆனால் இவர் வாழ்க்கையில பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமே தவிர எந்த ரூபத்திலையும் ராகு தசையில புதன் புத்தி இவருக்கு கெடுபலன் செய்யாது. இந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் கெட்ட இடம். அப்ப எட்டாம் இடத்துல புதன் இருந்தாவே ஆயுள், கண்டம், விபரீத மரணம், விபத்து, அசிங்கம், கேவலம், வீண்பழி இதெல்லாமே நடந்துன்னு சொல்ல முடியாது. ராகுவை பொறுத்த வரைக்கும் சுயசாரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகுவை குரு பார்த்துட்டு இருக்கிறார் பத்து டிகிரிக்குள்ள. அப்ப ராகு திசையில புதன் புத்தி நடக்கும் பொழுது பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்குமே ஒழிய எந்த ரூபத்திலையும் கெடுபலன் தராதுன்னு புரிஞ்சுக்கங்க. அரசியலில் ஒரு மனிதன் ஜெயிக்கணும், அரசியலுக்குள்ள போகணும், அரசியலில் மக்கள் இவரை ஏற்றுக்கணும் அப்படின்னா நான்கு தூண்களும் அரசியலில் சரியா இருக்கணும். என்ன நான்கு தூண்கள் அப்படின்னா, சனியை பொறுத்த வரைக்கும் மக்கள் நாயகன், சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆளுமை மற்றும் அரசன், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் பாதுகாப்பு, குருவை பொறுத்த வரைக்கும் செல்வந்தர்கள் மற்றும் பணம். இந்த நான்கு தூண்கள் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அரசியலில் வெற்றி கொடி நாட்ட முடியும். சூரியன் அரசு, அரசியல், நிர்வாகத்தின் இருக்கக்கூடிய ஆளுமை இருக்கக்கூடிய ஒரு கிரகம். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் அதிகாரம், படைபலம், விசுவாசமிக்க தொண்டர்கள். அந்த செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதற்கடுத்து சனிங்கிறது மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன், வெகுஜன ஆதரவு. குருவை பொறுத்தவரைக்கும் அந்தஸ்து, செல்வாக்கு. அந்த குரு திக்பலத்தில் அமர்ந்து சனியை பார்க்கிறார், சூரியனை பார்க்கிறார், செவ்வாயை பார்க்கிறார். அப்போ ஏதோ ரூபத்தில் குரு, சனி, சூரியன், செவ்வாயோட தொடர்பு கொள்கிற ஒரு காரணத்தினால குரு திக்பலத்தில் இருக்கிறதுனால நான்கு தூண்களும் சிறப்பாக இருந்து ஆட்சி கட்டில் அமரக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கு. குரு, சனி, சூரியன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் நான்கு தூண்களும் பார்த்தாச்சு. இந்த நான்கு கிரகங்களும் பாக்கியஸ்தானத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது பாக்கியாதிபதி தசையோ புத்தியோ நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பாக்கியத்தை கொடுத்தே தீரும். அப்ப பாருங்க, குரு ஒன்பதாம் பார்வையினால் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்தை சூரியன் செவ்வாய் ராஜகிரகம் அமர்ந்து சனி பார்த்து குரு பார்க்கிற ஒரு காரணத்தினால நான்கு தூண்களும் சிறப்பாக இருந்ததுனால தான் தகப்பனார் அரசியலில் சாதித்தார். இருந்தாலும் கூட அந்த காரகிரகம் சூரியன் சனி செவ்வாயோட தொடர்பில் இருந்த ஒரு காரணத்தினாலையும் அந்த பாவகத்திற்கு சனி செவ்வாய் தொடர்பு இருந்த ஒரு காரணத்தினால தகப்பனாரை பொறுத்தவரைக்கும் விபரீதமான முறையில் மரணம் அடைந்தார். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு சூரியன், செவ்வாய், சனி, குருவுடைய தொடர்பு இருக்கிற ஒரு காரணத்தினால கண்டிப்பாக புதன் புத்தி வரும் பொழுது ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருந்து பாக்கியத்தையும் தருவார். பத்தாம் இடத்துடைய நட்சத்திரத்திற்குனால பட்டம், பதவி, புகழையும் சேர்த்து தருவார். எந்த ரூபத்திலையும் விபத்தையோ கண்டத்தையோ விபரீத மரணத்தையோ கொடுக்க மாட்டார். அசிங்கம், கேவலம், செய்யாத குற்றத்திற்கு தண்டனை இதெல்லாம் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். காரணம், இரண்டு பாவிகளுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கிற ஒரு காரணத்தினால இது மாதிரி சிறு சிறு கெடுபலன்கள் வருமே தவிர, ஏன்னா அரசியல்வாதியாக இருக்கிறாங்க, அது எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் வரலாமே ஒழிய விபத்தோ கண்டமோ விபரீத மரணமோ கண்டிப்பாக வராதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கும் பொழுது லக்கணம், லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு பாருங்க. தசாநாதன் அந்த லக்னத்திற்கு சுபரா பாவரான்னு பார்க்கணும். புத்திநாதன் சுபரா பாவரான்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் தசாநாதனை பொறுத்த வரைக்கும் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார், அந்த நட்சத்திராதிபதி என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து மட்டும்தான் பலன்கள் எடுக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அவஸ்தையில் இருக்குது, அந்த கிரகத்தை எந்த கிரகம் பார்க்குது, அந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குது, வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் தசாநாதன் புத்திநாதனாக வரக்கூடிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டை சுபர் பார்க்கிறாரா பாவர் பார்க்கிறாரா, எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு அவயோக தசை நடக்குதா யோக தசை நடக்குதான்னு கண்டுபிடிக்க முடியும். இவரை பொறுத்த வரைக்கும் ராகு தசை நடந்துட்டு இருக்குது. ராகு பொறுத்த வரைக்கும் தன்னோட சுயசாரத்தில் சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ராகு சனியோட வீட்டில் இருக்கிறார், ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ ராகு சனியை போல செயல்படுவார். குரு ராகுவையும் பார்க்கிறார், சனியையும் பார்க்கிறார். அதனால பார்த்துட்டிங்கன்னா ராகு தசையை பொறுத்த வரைக்கும் பெரிய உயர்ந்த பதவியை கொடுக்காட்டியும் கூட கெடுதல் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் தற்போது நடக்கக்கூடிய புத்தியை பொறுத்த வரைக்கும் சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. அந்த ராகுவை தொட்டு சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். முயற்சியினால் வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய காலம் இந்த காலம். அதற்கடுத்து வரக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட ராகுவுக்கு கேந்திரத்துல புதனுக்கு பிடித்த நண்பனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வளர்பிறை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் ஆதிபத்தியம். அதனால ஒன்பது பத்தாம் அதிபதிகள் தொடர்பு இருக்கும் பொழுது தர்மகர்மாதிபதி யோகமாக செயல்படும். அப்போ ஒன்பதாம் இடத்ததிபதி புதனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய பூர்ண வளர்பிறை சந்திரனுடைய நட்சத்திரத்தை அமர்ந்திருக்கும் பொழுது எந்த ரூபத்திலையும் கெடுபலன் என்பது புதன் புத்தியில இருக்காது. அசிங்கம், கேவலம், வீண் பழி வந்தாலும் கூட இவர் வாழ்க்கையில பட்டம், பதவி, புகழும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குமே தவிர கண்டம், விபத்து, விபரீத மரணம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். தமிழகத்தை விஜய் ஆழ்வாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ராகுல் காந்தியோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.